டெல்லியில் அசிங்கப்பட்ட CV Shanmugam மகிழ்ச்சியில் OPS தரப்பினர். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் CV Shanmugam அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு முக்கியமான நபராக எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக கருதப்பட்டு கொண்டிருக்கிறார். சமீபத்திலே கடந்த மாதங்களிலே பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும், தை மாதத்திற்கு அப்புறம் என்னுடைய ஆட்டத்தை பார்க்கத்தான் போறீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சவாலை விட்டார். ஆனால் இப்ப கடந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலே எடப்பாடி பழனிசாமியை போல் ஒரு தலைவரை கண்டெடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வீரவசனங்கள் பேசியவர் தான் நமது CV Shanmugam அவர்கள். இப்ப CV சண்முகத்துக்கும் OPSக்கும் என்ன பிரச்சனை? அதாவது அதிமுகவிலே ஒற்றை தலைமை என்பது உருவாவதற்கு மிக மிக ஒரு முக்கிய காரணமாக இருந்தவர் CV Shanmugam. அன்றைக்கு பொதுக்குழு கூட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை தலைமையை முதல் ஆளாக மேடை ஏறி வாசிக்க ஆரம்பித்தவர். அந்த சமயத்திலிருந்து தான் ஒற்றை தலைமை பிரச்சனை என்பது வர ஆரம்பித்தது. OPS அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அந்த சமயத்திலே OPS எவ்வளவு அவமானங்கள் பட்டார் அப்படிங்கிற தகவல்லாம் உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட CV Shanmugam பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் டெல்லியிலே அசிங்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது CV சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் வந்து அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்பையும் OPS தரப்பையும் நேரடியாக விசாரணைக்கு ஆஜராக சொன்னாங்க. அதாவது அது மட்டும் இல்லாமல் வழக்கு தொடர்ந்த சூரியமூர்த்தி, திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவரையும் நேரடியாக ஆஜராக சொன்னாங்க. இப்ப CV Shanmugam தேர்தல் ஆணையத்திடம் போய் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, CV Shanmugam அவர்கள் அதிமுகவிலே கிடையாது. அதிமுகவிற்கு இல்லாத ஒரு நபர் எப்படி இரட்டை இலை சின்னம் தொடர்பாக அதிமுக இருக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனை சம்பந்தமாக பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதற்கு தேர்தல் ஆணையம் அப்ப அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது அப்படிங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. அப்ப CV Shanmugam அவர்கள் இருந்து கொண்டு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார். அதற்கு நீங்கள் 23ஆம் தேதி இப்ப இன்னைக்கு வேண்டாம், அடுத்த மாதங்களிலே நீங்கள் வாங்க, அப்ப பாத்துக்கலாம், இல்ல இல்ல இன்னைக்கே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி CV Shanmugam சொன்னதாகவும், அதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது, நீங்கள் கிளம்புங்கள், அடுத்த மாதத்தில் நாங்கள் சொல்றோம், அப்ப நீங்க எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் CV சண்முகத்தை உடனடியாக வெளியேற்றி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருந்தது. ஆனால் வெளியிலே வந்த CV Shanmugam எந்த விசாரணையும் நடைபெறல. அதே போல சூரியமூர்த்தி என்பவர் அதிமுகவிற்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பதிலை சொல்லிவிட்டு கிளம்பி விட்டு சென்றார். அந்த நேரத்திலே அவரை வெளியேற்றிவிட்டு OPS தரப்பினரை மட்டும், OPS தரப்பு வழக்கறிஞர்கள் முக்கியமானவர்கள் போயிருந்தாங்க, அவர்களை மட்டும் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேல் வைத்து அவர்கள் எழுத்துப்பூர்வமான வாதங்களை புறம் தேர்தல் ஆணையம் வாங்கி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இரட்டை இலை சின்னத்தின் வழக்குகளில் தேர்தல் ஆணையம் பிளஸ் நீதிமன்றம் OPSக்கு ஆதரவாக தீர்ப்புகள் கொடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.